கேம் சேஞ்சர் படத்துக்கு ஊர் ஃபுல்லா எல்லாரும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் நான் மட்டும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து கொடுத்தேன். ஏன்னா படம் வந்து நல்லா தான் வந்து இருக்கு. பட் இப்போ முதல் நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து 186 கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் புஷ்பா படமே 182 கோடி தான் வந்து முதல் நாள் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெருசாக வந்து போகலைனாலும் முதல் நாள் எல்லா தேட்டர்லையும் கிட்டத்தட்ட வந்து ஃபுல்லானுச்சு. ஏன்னா வந்து நிச்சயமாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்தியா ஃபுல்லாக எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. அதனால 182 கோடி அப்படின்றது வந்து ஓகே, எல்லாரும் நம்புற மாதிரி தான் வந்து இருக்குது. பட் இந்த கேம் சேஞ்சர் படத்துக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட வந்து கிடையாது. ஏன்னா இந்தியன் 2 ஃப்ளாப் ஆனதுனால எதிர்பார்ப்பு ரொம்பவே கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. பட் இந்த படம் வந்து நல்லா இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருந்தாலும் பட் இத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்பவே முடியல. இது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து வடை சுடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து தோணுது. பட் இத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வந்து அமீர் கானோட தங்கல் படம் இந்தியாவில் வெறும் 500 கோடி தான் வந்து வசூல் பண்ணுச்சு. 1500 கோடிக்கு மேலே வந்து வெளிநாட்டில் தான் வந்து வசூல் பண்ணுச்சு. அதே மாதிரி ஒரு வேளை கேம் சேஞ்சர் படத்தையும் வெளிநாட்டில் நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க அப்படின்னா வந்து அதிகமான வசூல் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது வந்திருந்தால் தான் உண்டு. ஏன்னா இந்தியா ஃபுல்லாகவே, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லை. டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் ஆகலை. இன்க்ளூடிங் ஹைதராபாத்தில் கூட எல்லா தேட்டரும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகலை. அப்படி இருக்கும்போது வந்து வெளிநாட்டில் ஏதாச்சும் கலெக்ட் பண்ணியிருந்தா மட்டும்தான் இது பாசிபிள். இல்லைன்னா இது வந்து 100% வடை தான்.